அதற்கு தேவையான பொருளாதார உதவி அதான் முக்கியமானது. எழுதுறது சாதாரண விஷயம் இல்லை. என்கிட்ட ஒரு எழுத்தாளர் என்னிடத்துல சொல்லி காட்டினார், ஒரே ஒரு புத்தகம் எழுதுவதற்கு நான் 10 லட்ச ரூபாய் செலவழிச்சேன்னு சொன்னார். 10 லட்சம் ரூபாய். ஆனால் எனக்கு அதிலிருந்து 1 லட்சம் ரூபாய் கூட எனக்கு வருமானம் வரல. கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, என்னுடைய ஆத்ம திருப்திக்கு எழுதி தள்ளிவிட்டாது செத்து விட்டேன் என்கிற உணர்வுக்காக நான் எழுதுகிறேன் என்று சொன்னார். இங்கே நம்ம ஜனவரி மாதம் 25ஆம் தேதி மொழிப்போர் தியாகியுடைய நினைவு தினத்தில் இன்றைக்கு இந்த நிகழ்வை நடத்துகிறோம் என்று சொன்னால், அடுத்த வருஷம் இது மாதிரி நடத்தும் பொழுது இந்த அரங்கம் கொள்ளாத அளவிற்கு எழுத்தாளர்கள் உருவானார்கள். அதற்கு காரணம் எங்களுக்கு ஜனநாயக எழுத்தாளர் பேரவையினுடைய இந்த நிகழ்வு தான் காரணம் என்று சொல்லுகிற வகையில் நீங்கள் தொடர்ந்து தொய்ந்து போகாமல், கொஞ்சம் கூட நீங்க டயர்ட் ஆகாம, இதை எழுதுவதா அதை எழுதுவதா என்று எந்த கருப்பொருள் எழுதுவது என்று யோசிக்காதீர்கள், எதை பற்றி கவிதை எழுதுவது என்று யோசிக்காதீர்கள். உங்கள் ஒவ்வொருவரிடத்திலும் ஒரு அருந்ததிராய், உங்கள் ஒவ்வொருவரிடத்திலும் கவிக்கோ போன்ற ஒவ்வொருவரும் இருக்கத்தான் செய்கிறார். அதை கொண்டு வருகிற பொறுப்பை நம்முடைய ஜனநாயக எழுத்தாளர் சங்கம் இனி வரக்கூடிய காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அதை மெருகூட்ட வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன்.
மிகச் சிறப்பான முறையில் தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஜனநாயக எழுத்தாளர் பேரவையின் சார்பில் தமிழகம் முழுவதும் எழுத்துத்துறைக்கு பங்களிப்பு செய்து கொண்டிருக்கிற எழுத்தாளர்களை கௌரவிக்கிற விழா நிகழ்விற்கு
தலைமையேற்று வழி நடத்தி கொண்டிருக்கிற ஜனநாயக எழுத்தாளர் பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளர் பெருமதிப்பிற்குரிய வழக்கறிஞர் எழுத்தாளர் எம் தீன் அவர்களே, வருகை தந்திருக்கிற அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கிற ஜனநாயக எழுத்தாளர் பேரவையினுடைய மற்றொரு ஒருங்கிணைப்பாளர் எழுத்தாளர் பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் ரியாஸ் அவர்களே, இந்த நிகழ்வில எனக்கு முன்பாக சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கிற மௌனத்தின் சாட்சியங்கள் என்கிற புத்தகத்தினுடைய ஆசிரியர், நமது உள்ளங்களை எல்லாம் உருக்குகிற வகையில் எழுதுகிற எழுத்தாளர் மட்டுமல்ல, எழுதுகிற எழுத்துக்களை அதே தொனியில பேசுகிற பேச்சாளருமாக விளங்கி இருக்கிற நமது பாசத்திற்குரிய அன்பு தோழர் சம்சுத்தீன் ஹீரா அவர்களே, இந்த நிகழ்விலே கவிதைகளை குறித்தும் பெண்களுடைய எழுத்து பங்களிப்பை குறித்தும் மிகச் சிறப்பான உற்சாக உரையாற்றி அமர்ந்திருக்கிற பெருமதிப்பிற்குரிய பேராசிரியர் அன்பு சகோதரி மஞ்சுளா அவர்களே, இந்த மிகச் சிறப்பான நிகழ்விலே எழுத்தாளர்கள் செய்ய வேண்டிய கடமை என்ன என்பதை குறித்தும் இந்த நிகழ்வினுடைய நோக்கத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லுகிற விதத்திலும் உரையாற்றி அமர்ந்திருக்கிற தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர் சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் பாசத்திற்குரிய அன்பு தோழர் ஆதவன் தீட்சன்யா அவர்களே, இந்த நிகழ்விலே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற பெருமதிப்பிற்குரிய தோழர் கருணா பிரசாத் அவர்களே, SDPI கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் எழுத்தாளர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் ஆசா உமர் ஃபாரூக் அவர்களே, இந்த நிகழ்வை மிகச் சிறப்பாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற கட்சியினுடைய இந்த பகுதியினுடைய மண்டல செயலாளர் அன்பு சகோதரர் அஸ்கர் அலி அவர்களே, இந்த நிகழ்வை ஒருங்கிணைப்பதற்கு காரணமாகவும் முன்னின்றும் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிற இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி நவிழ காத்து கொண்டிருக்கிற பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் சம்சுத்தீன் அவர்களே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த விடுமுறை நாளன்று தமிழகத்தினுடைய நாலாபுறங்களிலும் இருந்தும் ஜனநாயக எழுத்தாளர் பேரவையினுடைய அழைப்புக்கு செவிசாய்த்து இங்கே திரண்டு வருகை தந்திருக்கிற எமது அன்பு சகோதர சகோதரிகளான எழுத்தாளர் சொந்தங்களை, இந்த நல்ல தருணத்தில எல்லாம் வல்ல இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் இங்கே கூடியிருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று நான் பிரார்த்தனை செய்து நேரத்தினுடைய அருமை கருதி மிகச் சுருக்கமாக என்னுடைய உரையினை நான் நிறைவு செய்ய ஆசைப்பட்டு துவங்குகிறேன். அன்பு சகோதரர்களே, இன்றைக்கு இந்த மேடையை பார்க்கும் பொழுது எனக்கு தோன்றுவது, இந்த நாள் என்பது, இந்த நாளிலே கூட்டப்பட்டிருக்கிற இந்த பங்கேற்பாளர்கள் என்பது, சிறப்புரையாளர்கள் என்பது எல்லாம் ஏதோ ஒரு பொருத்தமான ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு எனக்கு தெரிகிறது. இந்த நாள் என்பது இது மொழிப்போர் தியாகிகளுடைய தினமாக இருக்கிறது. அதே போல மேடையிலே அமர்ந்திருக்கிற பேசியிருக்கிற அத்தனை பேரையும் பார்க்கும் பொழுது இங்கே சம்சுத்தீன்கள் இங்கே நிறைந்து நிற்கிறார்கள். நமது வழக்கறிஞர் தீன் அவர்களும் ஒரு சம்சுத்தீன் தான். நன்றி உரையாற்றப் போகிற அன்பு சகோதரரும் சம்சுத்தீன் தான். சிறப்புரையாற்றிருக்கிற நமது சம்சுத்தீன் ஹீரா அவர்களும் சம்சுத்தீன் தான். இன்னும் சொல்வதாக இருந்தால் ஆதவன் என்று சொன்னால் அரபியில் அதற்கு பெயரும் சம்சு என்கின்ற பெயருடைய அர்த்தம் தான் ஆதவன் என்கிற அர்த்தம். இப்படி ராதாரவி சொல்ற மாதிரி கூட்டி கழிச்சு பார்த்தா சிறப்பான துவக்கமாக, துவக்கமே உதயசூரியனில் இருந்து துவங்கி இருக்கிற துவக்கமாக இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் நல்ல செய்திகளை தருகிற மட்டுமல்ல, நல்ல செய்திகளுக்காக அன்பு சகோதரி நமது பாலைவன லாந்தர் அவர்கள் சொன்னதை போல போராடுவதற்கும் நாங்கள் எப்பொழுதும் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லுகிற ஒரு நற்செய்தியை சொல்லுகிற இந்த நிகழ்வாக இந்த நிகழ்வை நான் பார்க்கிறேன். எனவே எல்லா வகையிலும் வெற்றி பெற்ற அல்லது மிகப்பெரிய பொறுப்புகளை சுமக்கப் போவதற்கு முன்பு அவர்களெல்லாம் உற்சாகப்படுத்துகிற விதத்திலே இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. என்னை பொறுத்தவரை இது எல்லா இலக்கிய பங்கேற்பாளர்கள், படைப்பாளர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைத்து அவர்களை உற்சாகப்படுத்துகிற ஒரு பாராட்டுகிற நிகழ்வாகத்தான் ஆரம்பத்திலே இதனை நான் உணர்ந்து கொண்டேன். ஆனால் இன்றைக்கு இங்கே பேசப்பட்டிருக்கிற நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கும் பொழுது, அதிலும் குறிப்பாக சம்சுதீன் ஹீரா அவர்கள் தொடங்கி வைத்து நிறைவாக ஆதவன் தீட்சண்யா அவர்கள் ஒரு சிந்தனை ரீதியிலான நம்முடைய சிந்தனையெல்லாம் தட்டி எழுப்புகிற நிகழ்வு மட்டுமல்ல, இந்த ஜனநாயக எழுத்தாளர் பேரவையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லுகிற நிகழ்வு மட்டுமல்ல, இதனுடைய நோக்கத்தை இரண்டாம் பரிணாமத்திற்கு எடுத்துச் செல்லுகிற உரையாக அவருடைய உரையை இன்றைக்கு நான் பார்க்கிறேன். பாராட்டுகிற நிகழ்வோடு முடிந்து விடுகிற நிகழ்வு இன்றைக்கு நாம் எந்த அளவிற்கு இந்த நாட்டிலே மோசமாக முற்றுகையிடப்பட்டுக் கொண்டிருக்கிறோம், நமது பணி என்பது என்ன என்கிற ஒரு ஆழ்ந்த பொருளில, இன்னும் சொல்வதாக இருந்தால் பலஸ்தீனத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அந்த மோசமான இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிற சூழலிலே ஹிட்லரினுடைய வாரிசுகள் எல்லாம் நின்று கொண்டு பலஸ்தீனிலே போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த 1.5 வருட கால முற்றுகை போராட்டத்தின் பொழுது அவர்கள் சொன்னதெல்லாம் not in my name, என்னுடைய பெயரால் இந்த படுகொலையை எங்களுடைய சகோதரர்களான பலஸ்தீன முஸ்லிம் சொந்தங்களின் மீது நடத்தாதீர்கள் என்று எவ்வாறு யூத சமூகத்தினுடைய சகோதரர்கள் எல்லாம் அங்கே போராடினார்களோ அது மாதிரியான ஒரு கேள்வியை இன்றைக்கு நம் முன்பாக எழுப்பியிருக்கிறார். இப்படி ஒரு நான் வாழ்கிற என்னுடைய சகோதர சமூகத்தில் அவர்களுக்கு எதிராக முற்றுகையிடப்படுகிறது, அவர்கள் ஒதுக்கி வைக்கப்படுகிறார்கள், அவர்கள் அந்நியர்களாக சித்தரிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லுகிற அந்த சூழலுக்கு நான் என்ன பதிலளித்தேன் என்கிற கேள்வி மிக முக்கியமானதொரு கேள்வி. இந்த கேள்வியை தான் எல்லோருடைய உள்ளத்திலும் அது கனன்று கொண்டிருந்த விஷயத்தை ரொம்ப எளிமையாக பழம் பாலிலே விழுவது போல ரொம்ப அற்புதமாக எல்லோரும் சிந்திக்கிற வகையிலான உள்ளத்தை தொடுகிற ஒரு உரையை தந்திருக்கிற தோழர் ஆதவன் தீட்சண்யா அவர்களை மீண்டும் ஒரு முறை இந்த தருணத்திலே நான் பாராட்டுவதற்கு மனசாட்சியின் குரலாக, மௌனத்தின் சாட்சியங்களாக இன்றைக்கு நீங்கள் எழுப்பியிருக்கிற கேள்விகளை நான் பாராட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். நான் நிறைய வேற வேறு விஷயங்களை எல்லாம் பேச வேண்டும் என்று வந்தோம். ஆனால் இங்கே தட்டிவிடப்பட்டிருக்கிற இந்த சிந்தனைக்கு நாமும் நம்மால் இயன்ற அதனை இன்னொரு அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லுகிற செய்திகளை சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு உந்துதல் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதற்கு நான் சம்சுதீன் ஹீரா அவர்களுடைய வார்த்தையிலிருந்து நான் சில செய்திகளை எடுக்க நான் ஆசைப்படுகிறேன். அவர் பேசும் பொழுது சொல்லி காட்டினார், இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஆயுதங்கள் என்பவை நாம் நினைத்துக் கொண்டிருக்கிற அணு ஆயுதங்கள் இல்லை, அதுபோல கண்டமிட்டு கண்டம் பாய்கிற ஆயுதங்கள் இல்லை, அதையெல்லாம் தாண்டி வதந்தி என்று சொல்வது மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கிறது. அந்த ஒற்றை வதந்தி என்கிற வார்த்தை தான் கோயமுத்தூர் இன்றைக்கும் கனன்று கொண்டிருப்பதற்கு காரணமாக இருந்தது என்று சொன்னார். உண்மைதான் அது. எனக்கு ஒரு நேரடி அனுபவம் இப்பொழுது இருக்கிறது. நான் சொல்லி காட்டுகிற சம்சுதீன் ஹீரா அவருடைய உரை, அதுபோல தோழர் ஆதவன் தீட்சண்யா அவருடைய இருவருடைய உரையை இணைத்து எனக்கு ஒரு அனுபவம் இருக்கிறது. நான் 2 வருடங்களுக்கு முன்பு ராமநாதபுரத்திலிருந்து ட்ரெயினிலே நான் சென்னையை நோக்கி வருவதற்காக ராமநாதபுரம் பரமக்குடியில நான் அங்கிருந்து ஏறினேன். எனக்கு 3 டயர் ஏசி போட்டிருந்தார்கள், அது ஆர்ஏசியில தான் இருந்தது. அப்ப அங்க இருக்கிற டிடிஇட்ட வந்து சொல்லி, நீங்கள் எனக்கு கன்ஃபார்ம் பண்ணி தரணும், சென்னை வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை நீங்க கன்ஃபார்ம் பண்ணி தரணும். உடனே அவர் என்ன பார்த்த உடனே, உங்களை நான் ஏற்கனவே பார்த்திருக்கிறேன், கேட்டிருக்கிறேன், கொஞ்சம் பொறுங்க உங்களுக்கு போட்டு தர்றேன் என்று சொல்லிவிட்டார். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அந்த எல்லா பெட்டிலையும் போய் எல்லா டிக்கெட்டையும் புக் பண்ணதுக்கு பின்னால டிடி வந்து அமர்ந்தார். உண்மையிலேயே எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொன்னாரு, முந்தி மாதிரி எல்லாம் இப்ப இல்லை. என்னங்க முந்தி மாதிரி இல்லை என்று கேட்டேன். இந்த ரயில் பயணங்கள் எல்லாம் ஒரு பொழுது எங்களுக்கு ஒரு பெரிய படிப்பினையாக, பாடமாக, சந்தோஷமாக இருப்பது என்பதுதான் இதுவரைக்கும் என்னுடைய அனுபவம். ஆனால் இப்பொழுது அந்த அனுபவம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டிருக்கிறது. என்ன கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டிருக்கிறது? போன வாரம் இதே மாதிரி இதே சண்டே நீங்கள் இப்பொழுது பயணம் பண்ணுவது போல என்னோடு நான் அந்த ட்ரெயினுடைய டிடியாக இருக்கும் பொழுது என்னிடத்திலே ஒரு பெண், ஒரு கர்ப்பிணியான ஒரு முஸ்லீம் பெண், புர்கா அணிந்திருக்கிற ஒரு கர்ப்பிணியான ஒரு முஸ்லீம் பெண் என்னிடத்திலே வந்து, எனக்கு வந்து மிடில் பெர்த் கிடைச்சிருக்கு, என்னால் ஏறி படுக்க முடியாது, ஏன்னா நிறை மாத கர்ப்பிணி, எனவே நீங்க எனக்கு வந்து லோயர் பெர்த் தாங்கன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், ஏம்மா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, ஏன்னா ரொம்ப டிக்கெட் ரொம்ப ரஷ்ஷா இருக்குது, இப்போ உங்களுக்கு தருவதற்கான வாய்ப்பு இல்லை, ஆர்ஏசி நிறைய இருக்கு, வேணா ஒன்று செய்யறேன், பக்கத்துல யாராவது கொஞ்சம் வயதில் குறைவானவர்கள் இருந்தால் அவர்களுக்கு லோயர் பெர்த் இருந்தால் நான் மாற்றி விடுறதுக்கு ஏற்பாடு பண்றேன். சரி ஓகே நீங்க செய்யுங்க. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அங்க இருந்த ஒரு இளைஞன், அவனுக்கு லோயர் பெர்த் கிடைச்சி அவர்கிட்ட போனேன். நீங்க வந்து கொஞ்சம் ஒரு பெண் வந்து கர்ப்பிணியா இருக்கிறாங்க, பிரெக்னன்சி லேடி, கொஞ்சம் மாத்திக்கலாமா? ஓ மாத்திக்கலாம், நோ ப்ராப்ளம். அங்கிருந்து பேக்கை தூக்கிட்டு வந்தாரு, என் பின்னாலே வந்தார். இந்த சீட்டு தான்பான்னு சொன்ன உடனே அந்த பெண்ணை பார்த்த உடனே இவங்களுக்கு நான் சீட்டு தர முடியாது என்று புறப்பட்டு போயிட்டாரு. எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அது வரைக்கும் எல்லாவற்றையும் சம்மதித்தார், கர்ப்பிணி சம்மதித்தார், நான் மாத்திக்கிறேன்னு சம்மதித்தார். ஆனால் அவள் ஒரு முஸ்லீம் என்று தெரிந்த உடனே, புர்கா என்கிற அடையாளத்தை பார்த்த உடனே, முடியாது என்று சொன்ன உடனே நான் இடிந்து போய்விட்டேன், நான் நொறுங்கி போய்விட்டேன். நான் எப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
யூபியில நடக்கும், மத்திய பிரதேசத்தில் நடக்கும் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிற செய்திகள். மனிதனை மனிதன் அடித்துக் கொள்ளுகிற இந்த உலகத்தில் ருவாண்டால இனப்படுகொலை நடந்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அங்கு கூட மனிதனை மனிதன் மாட்டிறைச்சிக்காக அடித்துக் கொண்டிருக்கிறானா 40 பேரை என்று சொன்னால் அப்படி ஒரு வரலாறு இருப்பதாக நமக்கு தெரியல. ஒரு பெயருக்காக வேண்டி நான் ராஜகம்பீரனாக மாறி போயிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிற நமது அமீர் அப்பாஸ் போல ஒரு சூழல் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அவர் சொன்ன உடனே எனக்கு அதுல மிகப்பெரிய சிந்தனைகள் வந்துவிட்டது. அதைத்தான் தோழர் ஆதவன் தீட்சண்யா அவர்கள் சொல்லி காட்டினார். முஸ்லீமை பற்றி அறியாத ஒருவர் 40 விதமான ஒரு பொய்யான கற்பிதங்களுக்கு ஆட்பட்டு விடுவார். எவ்வளவு ஒரு ஆழமான விஷயம். நான் இதுக்கு முன்பு இது கேள்விப்பட்டதில்லை. இஸ்லாமோபோபியா அது மருவி மருவி மாறிக்கொண்டே இருக்கிறது. அது எந்த அளவிற்கு தான் வாழ்ந்த சமூகத்திலே தனக்கு அருகிலே இருக்கிற சமூகத்து மக்களை கூட எதிரியாக முன்னிறுத்தி கட்டமைத்து அடுத்த தலைமுறைக்கு இன்றைக்கு எடுத்து சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கான நிதர்சனமான உதாரணமாக நான் இந்த உதாரணத்தை பார்த்தேன். எப்படிப்பட்ட படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான் ஐயோவன போவான் என்ற பாரதியினுடைய வரிகள் தான் நமக்கு நினைவிற்கு வருகிறது. எவ்வளவு மோசமான, அதுவும் தமிழ்நாட்டிலேயாப்பா. நான் கேட்டேன், அவர் தமிழ்நாட்டுக்காரர். ஆமா, அவர் தமிழ்நாட்டுக்காரர் தான், தமிழ் தான் பேசினார் என்று சொன்னால் இந்த போபியா எப்படி அது ஒரு பயமாக ஒரு அச்சமாக இருந்து பின்பு அது ஒரு போபியாவாக மாறி இன்றைக்கு அது ஒரு நோயாக மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே இந்த நோயிலிருந்து இந்த மக்களை தீர்க்க முடியும் என்று சொன்னால் அரசியல் ரீதியிலாக ஒரு முயற்சி நடைபெற வேண்டும். அதே நேரம் சமூகங்களுக்கிடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகிற ஒரு சொசைட்டியல் என்கேஜ்மெண்ட் ரொம்ப அவசியமாக இருக்கிறது. அந்த சொசைட்டியல் என்கேஜ்மெண்ட்டை நிச்சயமாக படைப்பாளர்களால், எழுத்தாளர்களால், கலை இலக்கிய பிரிவை சார்ந்தவர்களால் மட்டும்தான் தர முடியும் என்று நான் 100% நம்புகிறேன். ஒற்றை வார்த்தை, ஒற்றை காட்சி எல்லாவற்றையும் தலைகீழாக மாற்றிவிடும். ஒற்றை வார்த்தை, ஒரே ஒரு காட்சி எல்லோரையும் தலைகீழாக மாற்றிவிடுகிற சூழலை பார்க்கிறோம். இன்னைக்கு நாம இன்றைக்கு அந்த கலை இலக்கியத்தை இன்றைக்கு ஒதுக்கி வைக்கிற சூழலை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். ஆனால் அவர்கள் வேக வேகமாக காஷ்மீர் ஃபைல்ஸை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். வருகை தந்திருக்க தியேட்டருக்கு வந்திருக்கிற ஒருத்தன்ட்ட உறுதிமொழி வாங்குகிற திரைப்படம் உலகத்தில் எங்கும் எடுக்கப்படவில்லை, காஷ்மீர் ஃபைல்ஸில் மட்டும்தான் எடுக்கப்பட்டது. அப்படி ஒரு காஷ்மீர் ஃபைல்ஸுக்கும் கேரளா ஸ்டோரிக்கும் இன்றைக்கு வரி விலக்கு கொடுக்கப்படுகிறது, அதிகாரப்பூர்வமாக கொடுக்கப்படுகிறது. நேற்றைக்கு ஒரு நீதிபதி நீதிமன்றத்தில் சாதிக்க முடியாதது இன்றைக்கு மக்கள் மன்றத்திலே சாதித்து தீபத்தூணை ஏற்றி வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது எவ்வளவு மோசமான ஒரு சூழலுக்கு இன்றைக்கு நாட்டினுடைய நீதிமன்றம் எல்லாம் சென்று கொண்டிருக்கிறது. இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. எழுத்தாளர்களுக்கு இதை சொல்ல வேண்டுமா? கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையா என்று சொன்னால் தேவையில்லை. ஆனால் சினிமா என்பது மக்களை பேச வைக்கிற ஒரு கலை.
எழுத்து கலை என்பது மக்களுடைய பொது கருத்தை உருவாக்குகிற ஒரு வழி. எனவேதான் இன்றைக்கு நம்முடைய தேவை அவசியமாக இருக்கிறது. அரசியல் தலைவர்கள் பேசினா அவர் அந்த கட்சிக்காக பேசுறார், அவர் சீட்டுக்காக பேசுறார், அவர் கூட்டணிக்காக பேசுகிறார் என்று வர்ற 4 மாசம் எந்த வார்த்தையும் சொல்ல முடியாது. எதை சொன்னாலும் அதுக்கு ஒரு கற்பிதம் வந்துடும். ஓ, முபாரக் அங்க போறார் போல தெரிகிறதே, இவர் இங்கே போக போகிறார் போல தெரியுதே என்று சொல்லுகிற செய்திகள் பறந்து வந்துடும். நான் மேடையில் இருக்கும் பொழுது கூட தோழர்கள்ட்ட சொன்னேன், சம்சுத்தீன்னு நான் சொன்னது பொய் ஒண்ணு இல்லை. இன்னைக்கு தோழரும் பச்சை கலர் சட்டை தான் போட்டிருக்காரு, சம்சுதீன் ஹீராவும் பச்சை கலர் சட்டை தான் போட்டிருக்காரு. நம்ம சம்சுபாய் மட்டும் பிளாக் ஷர்ட் போட்டிருக்கிறாரு, நாங்கெல்லாம் வெள்ளை சட்டை போட்டிருக்கிறோமோ. அப்ப ஏதோ ஒரு பொருத்தம் இங்கே இருக்கிறது கலர்களுக்குள்ள. இன்றைக்கு அவர்கள் ஒரு கலரை வைத்து ஒரு அரசியல் செய்யும் போது நாம் இந்த கலரை வைத்து எல்லோரையும் பிரிக்கிற சுவர்கள் இல்லாமல் பாலத்தை உருவாக்குகிற முயற்சிகளை இன்றைக்கு நம்முடைய இந்த ஜனநாயக எழுத்தாளர் பேரவை செய்கிறது. எனவே எழுத்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். எனக்கும் எழுத்தாளர் ஆகணும் மிகப்பெரிய ஆசை உண்டு. ஆனால் இதுவரைக்கும் எழுதுவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கல, கொஞ்சம் படிச்சுட்டு இருக்கோம். ஆனால் கிடைத்த பேச்சு வாய்ப்புகளை கொண்டு கொஞ்சம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஆனாலும் கூட எழுத்தாளர்களோடு நம்மளை அடையாளப்படுத்திக்கிறதுல ஒரு பெரிய பெருமை. நானும் ஒரு எழுத்தாளர் தான்ப்பா, படிக்கிறோமா படிக்கலையே, ஒரு பெரிய புக்கை கையில வச்சுட்டு அலைஞ்சு சிலப்ப தூங்குறதுக்கு ட்ரெயின்ல சீட்டு கிடைக்க, அந்த இது தலையணை கிடைக்கலன்னு அதை வச்சு தூங்கியாவது ஏதாவது கொஞ்சம் மண்டையில் ஏறி விடாதா என்று சிந்திக்கிற அளவிற்கு படிப்பது, சிந்திப்பது, அதன் மூலமாக ஒரு சமூகத்தை கட்டமைப்பது. எனவே சிந்திக்கிற ஒரு சமூகம். அதனால தானே மார்க்ஸ் இறந்தவுடனே சொல்லி, மார்க்ஸ் இறந்து விட்டார் என்று சொல்லாதீர்கள், சிந்திப்பதை நிறுத்தி விட்டார் என்று சொன்னார். எனவே சிந்திக்கிற தேவை இப்பொழுது இருக்கிறது. நாம சிந்திக்கிற எல்லாத்தையும் தான் நம்ம தலைமுறை இப்ப ஏஐ கொண்டு ஒப்படைச்சிருச்சேன். ஏஐ பார்த்து தான் கேள்வி. எனக்கு தெரிஞ்சு ஏஐ நம்ம பிள்ளைங்க கேள்வி கேட்கிற மாதிரி யாருக்கும் கேள்வி கேட்க நமக்கெல்லாம் தெரியாது. எப்படி கேள்வி கேட்கணுமோ அப்படி கேட்கிறோம், அப்படி பதில் அது சொல்லுது. அப்படிதானே கலைஞரை பத்தி சொல்வார்கள் இல்ல, நீங்க ரொம்ப அறிவாளியா அவர்கிட்ட நீங்க எப்படி நீங்க அறிவாளியா அந்த கொஸ்டினை கேட்கறீங்களோ அப்படி பதில் அவரிடத்திலிருந்து வரும் என்று சொல்வதை போல ஏஐ அப்படி கேட்கிறார்கள். அவர்கள் நம்ம எல்லாம் மதிக்கவே மாட்டேங்கிறான். ஏன்னா அவன் நம்மள்ட்ட கேட்டு இப்ப தெரிய வேண்டிய எந்த விஷயம் இல்லை, ஏஐ கேட்டு எல்லாவற்றையும் தெரிந்து கொள்கிறான். அவனுக்கு ரொம்ப எளிதாக இருக்கிறது. நம்மளை விட மிகப்பெரிய பாரம்பரியமாக பேசுகிறார். ஆனால் இந்த சமூகம் எவ்வளவு அவல நிலையில் இருக்கிறது என்பதை அந்த அந்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய தேவை இருக்கு. ஏஐ மூலமாவது கடத்திரோம்பா என்று நினைக்கிற சூழல் இருக்கு. எனவே எழுத்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயம் தரும். நமக்கு தெரியாத விஷயம் இல்லை. 3 புத்தகங்கள் தான் வரலாற்றில் நிறைய புத்தகங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. எனக்கு பிடித்த 3 புத்தகங்கள் என்று சொன்னால் எக்ஸோடஸ் எல்லாத்துக்கும் தெரியும். அமெரிக்காவில் யூதர்களை அவர்கள் மீது நடத்தப்பட்டிருக்கிற தாக்குதலுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு பப்ளிக் ஒப்பீனியன், ஒரு பொது கூட்டு மனசாட்சியை உருவாக்கினார்கள் என்று சொன்னால் அந்த புத்தகம் தான் உருவாக்கியது. ரூட்ஸ், அலெக்ஸ் ஹாலியினுடைய ரூட்ஸை பத்தி ஒரே இரவில் அந்த புத்தகத்தை படித்து முடித்தேன். ஒரு இரவு தான், ஒரே இரவில் படித்து முடித்தேன். கீழே வைக்க முடியாத அளவிற்கு இன்றைக்கும் மால்கம் எக்ஸ் நம்முடைய ரத்தத்தோடு கலந்து ஓடுகிறார் என்று சொன்னால் அதற்கு அலெக்ஸ் ஹாலி ஒரு காரணமாக இருந்தது. மூன்றாவது தாய்.
இந்த தாய் புரட்சியில ஒரு வரலாற்று மிகப்பெரிய புரட்சி, ரஷ்ய புரட்சி, இந்த அளவிற்கு ஒரு தாய் மூலமாக உருவகப்படுத்திய ஒரு மக்சிம் கார்கினுடைய புரட்சியெல்லாம் இந்த நாட்டில் இந்த மக்களுக்கு அடுத்த தலைமுறையிடத்துல பேச வேண்டிய தேவை இருக்கு. ஆனால் பெரிய தடைகள் இருக்கு. நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது அதான் பேசணும். எழுத்தாளர்களை ஏன் ஒருங்கிணைக்கணும்? எழுத்தாளர்களை இன்னைக்கு பாராட்டுறதுக்கு யாருமே இல்லை. நம்ம வீட்டுல எனக்கு நானும் கொஞ்சம் புக்கெல்லாம் வச்சிருக்கிறேன், படிக்கிறோமோ இல்லையோ புக்கெல்லாம் வச்சிருக்கேன். நம்ம வீட்டுல உள்ள அம்மாமார்களுக்கு பெரிய கோபம் நம்ம எது மேலன்னு கேட்டா நம்ம புக்கு மேலதான். போற இடம் பூரா புக்கு தூக்கிட்டு போகணுமா, எங்க பார்த்தாலும் புக்கு நிறைஞ்சு கிடக்கு என்று சொல்லி கோபம் தாங்க முடியல அவர்களுக்கு. ஒரு நாள் ரொம்ப கோபப்பட்டு ஒரு லைப்ரரியில கொண்டு எல்லாத்தையும் வச்சுட்டேன். வீடு வெறுமையா இருக்கு, வீடு ரொம்ப வெறுமையா இருக்கு, கொஞ்சம் புக்குகளை கொண்டு வாங்கலாம் சொன்னதுதான் தாமதம். அடுத்த வாரமே அவ்வளோத்தையும் வச்சு நிறைச்சாச்சு. எங்க திரும்பினாலும் புத்தகங்கள் தான், படிக்கிறோமா இல்லையோ அதோட வாழ்ந்துட்டாவது மரணித்து விடுவோம் என்கிற அந்த ஒரு ஒரு உணர்வை நமக்கு அது தருகிறது. எனவே எழுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு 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 இதை தரும். ஆனால் அதற்கு நிறைய தடை இருக்கு. இன்னைக்கு நமக்கு அப்படி எழுதுகிற எழுத்தாளர்களை ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் அங்கீகரிக்கிற பாராட்டுகிற ஒரு களத்தை உருவாக்க வேண்டும், ஒரு தளத்தை உருவாக்க வேண்டும். என்கிட்ட கேட்டாங்க நம்ம ராபியத் சகோதரி, ஒரு திருநெல்வேலியில் ஒரு கல்யாணத்துக்கு வரும்போது பார்த்தேன். அப்போ அவங்கள்ட்ட நான் பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, எல்லாம் சரிதான், உங்க ஊர்ல நீங்க என்ன மாற்றத்தை ஏற்படுத்தினீர்கள் என்று படார்னு பெடரில் அடிச்ச மாதிரி ஒரு கேள்வியை கேட்டா, உலகம் முழுவதும் மாத்த போறோம்னு சொல்றீங்க, உங்க ஊர்ல மேலப்பாளையத்தில் நீங்கள் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தினீர்கள்? நாங்கள் பெண்களாக இருக்கிற நாங்கள் வளரி என்கிற ஒரு அமைப்பை வைத்து பெண் எழுத்தாளர்களை உருவாக்குகிற ஒரு விவாத பொருளாக ஆகியிருக்கிறோம், நீங்கள் அப்படி ஏதாவது செய்தீர்களா என்று கேட்டார். அடுத்து நம்மள்ட்ட வேற எந்த ஆயுதம் இல்லை, டப்புன்னு சொன்னா இந்த நிகழ்ச்சிக்கு வாங்க, இதுல இருந்து தொடங்கிடுவேன்னு சொன்னோம், அவ்வளவுதான். நிகழ்ச்சிக்கு வாங்க, நான் அப்பவே அழைப்பு கொடுத்ததுதான், நான் பேச போகிறேன் நீங்களும் வாருங்கள் என்று சொல்லி. அப்ப என்னன்னா, இன்றைக்கு எழுத்தாளர்களை அங்கீகரிப்பதற்கு பாசமாக ரெண்டு தட்டு தட்டி ஒரு ஷால் போட்டு சூப்பர் என்று சொல்லுகிற அந்த ஒத்த வார்த்தை இருக்கு பாருங்க, அதற்கு ஏங்கித்தான் எழுத்தாளர்கள் அலைவார்கள். அதுதான் நாங்க தீன் சார் எப்ப பேசினாலும் ஒரு நாள் ஃபுல்லா பேசுவோம்ல. தீன் சார் வந்து நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, நீர்பரணி நாவல்ல பேசியிருக்கிறது மட்டும் இல்ல, அது ஒரு நடமாடும் பல்கலைக்கழகத்தை போல அத்தனை தகவல்களை உலகம் முழுவதும் இருக்கிற, நீங்க இஸ்லாமோபியான்னு சொன்னா ஒரு நாள் பேசுவாப்ல, நீர்பரணின்னா இன்னொரு நாள் பேசுவார், மேலப்பாளையம்னா இன்னொரு நாள், எல்லாவற்றையும் நமது தோப்பா அவர்களுடைய மாணவர், அவரிடத்துல தான் நிறைய வேலைகளை தோப்பா அவர்கள் கொடுத்து சென்றிருக்கிறார். நான் அடிக்கடி சொல்லுவேன், சார் நீங்க நிறைய செய்ய வேண்டிய காரியம் நிறைய இருக்கு, எங்களை கொஞ்சம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவோம். இன்னைக்கு ஜனநாயக எழுத்தாளர் பேரவை என்கின்ற அமைப்பை உருவாக்கி இன்றைக்கு இத்தனை எழுத்தாளர்களை உற்சாகப்படுத்துகிற குறைந்தபட்ச பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறதே என்கிற சந்தோஷம் நமக்கு மனசு. எனவே ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அக்செப்டன்ஸ் வேணும், ஒரு தட்டி கொடுக்கிற ஒரு உற்சாகம் முதலில் வேண்டும். இரண்டாவது, எழுதுகிற புத்தகங்களுக்கு ஆமினா முகமது இருக்கிறாங்க, நிகாடு எழுதியிருக்கிறாங்க என்று சொன்னால், அதே போல இன்னும் இருக்கிற நமது பாலைவன லாந்தர் தொடர்ந்து எழுதி கொண்டே இருக்கிறார்கள். அதே போல சகோதரிகள் நிறைய பேர் எழுதுறீங்க, எல்லாருடைய புத்தகங்களுடைய அட்டைப்படத்தையும் நிறைய பார்த்திருக்கோம், முழுசா நம்ம படிச்சதில்லை. ஆனாலும் கூட இந்த புத்தகங்கள் எல்லாம் வந்த உடனே அதுக்கு ஒரு விமர்சனங்களா வரணும்ல. பாசிட்டிவா சொல்ல வேண்டாம், ஒரு நெகட்டிவாவது சொல்லணும்ல. கண்டுகொள்ளப்படாமலே போகிற அதை விட ஒரு ஒதுக்குதல் வேற எதுவும் இல்லை. இன்னைக்கு முஸ்லீம் சமூகத்தை ஒரு சோசியலி எக்ஸ்க்ளூட் செய்கிறார்கள், ஒரு அவர்களை புறந்தள்ளுகிறார்கள், தனிமைப்படுத்துகிறார்கள் சொல்றோம். நம்ம எஸ் ராமகிருஷ்ணன் தான் சொல்லுவாரு, புத்தகத்தை வாங்கி நீங்க லைப்ரரியில ஷெல்ஃப்ல நீ வச்சிருக்கேன்னு சொன்னா அதை தீண்டாமை இருக்கிற அந்த தீண்டாமையை விட வேற தீண்டாமை உலகத்துல எதுவுமே இல்லை என்று சொல்வார். ஏன்னா வாங்கணும், அதை படிக்கணும், குறைந்தபட்சம் அதை முகந்தாவது பார்க்கணும்னு சொல்லுவார். ஆனால் இன்றைக்கு அப்படி எந்த புத்தகங்களும், அதுலயும் குறிப்பா நான் கூட அடிக்கடி சொல்லுவேன், உலகத்துல யாராவது ஒரு முஸ்லீமை அல்லாஹ் வந்து சோதிக்கணும்னு நினைச்சா ஒரு முஸ்லீம் பத்திரிகையின் ஆசிரியராகவோ ஒரு நூலாசிரியராகவோ ஆக்குவாம்பா என்று ஒரு தேர்ந்த ஒரு மௌலவி என்று சொன்னார். அதான் உண்மை. ஏன்னா அத்தனை சந்தாக்களும் போடப்பட்டிருக்கும், ஆனால் சந்தா பிரிக்காமலே மேலே மேல இருக்கும், வந்துட்டீங்களா அடுத்த சந்தா போடுங்க என்று சொல்வார்கள். அப்படி அடுக்கடுக்கா இருக்கும், பிரிக்க கூட மாட்டாங்க. அப்ப என்னன்னா அது ஒரு சக்காத்து சதக்கா மாதிரி, 4 புக்கை வாங்கிக்கிறோம், அலிசா வர்றார் வாங்கிக்கிறோம் என்று சொல்லுகிற நிலையிலிருந்து மாறி பேசி பேசியே படித்து படித்தே வளர்ந்த சமூகம் இன்றைக்கு இந்த தமிழ் சமூகம். எனவே அவங்களுக்கு ஒரு அக்செப்டன்ஸ், ஒரு பிளாட்ஃபார்ம். வீட்டில் இருக்கிற அவங்களுக்கெல்லாம் பரவாயில்ல, எங்களை சென்னையில் அனுப்பி என்ன செஞ்சாங்க, ஒன்றும் செய்யல, எங்களை கூப்பிட்டு பாராட்டினார். அந்த வார்த்தை தருகிற ஒரு உற்சாகம் இருக்கிறது பாருங்க, கோடி ரூபாய் கொடுத்தாலும் அது தராது. அந்த உற்சாகத்தை சென்னையில் அழைத்து தர வேண்டும் என்பதற்காக நாங்களும் உங்க கூட சேர்ந்து கைதட்டி நாங்களும் சந்தோஷப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எனவே ரொம்ப தூரத்திலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள், நிறைய சகோதரிகள் வருகை தந்திருக்கிறார்கள், மிகுந்த சிரமங்களில் வருகை தந்திருக்கிறார்கள். ஆங்கில எழுத்தாளர்கள், அதுபோல தமிழ் எழுத்தாளர்கள் பல சூழலிலும் பல நெருக்கடியிலும் வருகை தந்திருக்கிற எல்லோரையும் மீண்டும் ஒரு முறை நான் உள்ளபடியே நான் பாராட்டுகிறேன். மூன்றாவது விஷயம் என்னன்னா, அதற்கு தேவையான பொருளாதார உதவி, அதான் முக்கியமான. எழுதுறது சாதாரண விஷயம் இல்லை. என்கிட்ட ஒரு எழுத்தாளர் என்னிடத்துல சொல்லி காட்டினார், ஒரே ஒரு புத்தகம் எழுதுவதற்கு நான் 10 லட்ச ரூபாய் செலவழிச்சேன்னு சொன்னார். 10 லட்சம் ரூபாய். ஆனால் எனக்கு அதிலிருந்து 1 லட்சம் ரூபாய் கூட எனக்கு வருமானம் வரல. கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, என்னுடைய ஆத்ம திருப்திக்கு எழுதி தள்ளிவிட்டாது செத்து விட்டேன் என்கிற உணர்வுக்காக நான் எழுதுகிறேன் என்று சொன்னார். எனவே எழுதுகிற வகைக்காவது ஒரு செலவுக்கு கொஞ்சம் பணம் வேணும். ஒரு பப்ளிஷர் வந்து அதை வந்து பப்ளிஷ் பண்ண படிச்சு பார்த்தா சரியோ தவறோ ஒரு பப்ளிஷர் படிச்சு பார்த்து தரணும் இல்லை, அதுக்கு ஒரு ஒருங்கிணைப்பு வேண்டும் அல்லவா? அந்த ஒருங்கிணைப்பு தான் இந்த ஜனநாயக எழுத்தாளர் சங்கம் இங்கே இருக்கிற பப்ளிஷருக்கும் அதே போல எழுத்தாளர்களுக்கும் நடுவிலான ஒரு மெக்கானிசமாக செயல்பட வேண்டும் என்று நம்ம தீன் சாரும் ரியாஸ் அவர்களும் இடத்துல சொன்னார். எனவே இந்த மூன்று நோக்கங்கள் மிக முக்கியமான நோக்கம். இது இருந்துச்சுன்னா அடுத்த கட்டத்துக்கு வர முடியும். அதற்கடுத்து என்ன, புக்கர் அவார்டு என்பது அருந்ததி ராய்க்கு மட்டும்தான் சொந்தமா? இல்லை, இங்கு இருக்கிற சகோதரிகளுக்கும் புக்கர் அவார்டு சொந்தம் என்கின்ற ஒரு வரலாற்றை நீங்கள் உருவாக்க வேண்டும். அதுதானே நீங்க சபீனத்து, அதே போல சகோதரி பாலைவன அந்த ரெண்டு பேருமே ட்வின்ஸ். அவங்க ரெண்டு பேரும் அது எல்லாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியல. ட்வின்ஸ் அவங்க ரெண்டு பேரும் அதை ட்வின்ஸாவே களமிறங்கி அவங்க எழுத்துத்துறையில அவங்க வந்து சாதித்துக் கொண்டிருக்கிறார். எனவே எழுதுகிற ஒரு எழுத்தும் எப்பொழுதும் வீண் போகாது. ஒவ்வொரு எழுத்தும் இந்த சமூகத்திலே நிச்சயம் ஒரு மாற்றத்தை உருவாக்கும் என்கிற கோணத்தோடு நீங்கள் எழுதுங்க, ஒரு பெரிய மாற்றம் உருவாகும். இந்த வருஷம் இன்னைக்கு நம்ம வந்து ஜனவரி மாதம் 25ஆம் தேதி மொழிப்போர் தியாகியுடைய நினைவு தினத்தில் இன்றைக்கு இந்த நிகழ்வை நடத்துகிறோம் என்று சொன்னால், அடுத்த வருஷம் இது மாதிரி நடத்தும் பொழுது இந்த அரங்கம் கொள்ளாத அளவிற்கு எழுத்தாளர்கள் உருவானார்கள். அதற்கு காரணம் எங்களுக்கு ஜனநாயக எழுத்தாளர் பேரவையினுடைய இந்த நிகழ்வு தான் காரணம் என்று சொல்லுகிற வகையில் நீங்கள் தொடர்ந்து தொய்ந்து போகாமல், கொஞ்சம் கூட நீங்க டயர்ட் ஆகாம, இதை எழுதுவதா அதை எழுதுவதா என்று எந்த கருப்பொருள் எழுதுவது என்று யோசிக்காதீர்கள், எதை பற்றி கவிதை எழுதுவது என்று யோசிக்காதீர்கள். உங்கள் ஒவ்வொருவரிடத்திலும் ஒரு அருந்ததிராய், உங்கள் ஒவ்வொருவரிடத்திலும் கவிக்கோ போன்ற ஒவ்வொருவரும் இருக்கத்தான் செய்கிறார். அதை கொண்டு வருகிற பொறுப்பை நம்முடைய ஜனநாயக எழுத்தாளர் சங்கம் இனி வரக்கூடிய காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அதை மெருகூட்ட வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். எனவே இந்த மாதிரியான ஒரு சின்ன ஒரு முயற்சிகளுக்காகத்தான் இந்த ஜனநாயக எழுத்தாளர் பேரவை என்பது துவங்கப்பட்டிருக்கிறது. பேரவை என்கிற ஒரு பெரிய பேரை வைத்திருந்தாலும் கூட இன்னும் ஒருங்கிணைக்கப்பட வேண்டிய நிறைய பேர் இருக்கிறான். இந்த எழுத்தாளர்களை சில பேர் இன்னைக்கு வர முடியல பல காரணங்களால். இன்னைக்கு சென்னைக்கு வந்து ரீச் ஆகுறது, இன்னைக்கு இருக்கிற இப்ப இருக்கிற லீவு சூழல், இப்ப இருக்கிற மலை சூழல், பல காரணங்களால் வர முடியல. ஆனால் அவர்களது உள்ளங்கள் எல்லாம் இங்கே தான் இருக்கிறது. தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க, எப்படி இருக்குது, எவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க என்று கேட்டிருக்கிறார். எழுத்தாளர்கள் எல்லாம் ஒன்று கூட்டி ஒரே இடத்துல அதெல்லாம் நடந்துருமா என்று சிலர் கேட்டார்கள். எழுத்தாளர்கள் எல்லோரையும் ஒன்று கூட்டி நடக்கும், அவர்களிடத்திலே ஒரு நல்ல செய்தி மலரும், அவர்களும் இந்த களத்திலே போராளிகளாக தன்னுடைய பேனாவை வைத்து ஒரு மாற்றத்தை உருவாக்குவார்கள் என்கிற வரலாற்றை ஜனநாயக எழுத்தாளர் பேரவை ஜனவரி மாதம் 25ஆம் தேதி இன்றைக்கு நடத்தியிருக்கிறது. உள்ளபடியே நாங்கள் பாராட்டுகிறோம். இந்த குறைந்தபட்ச நோக்கத்திற்காக வேண்டி துவங்கப்பட்டு இன்னைக்கு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிற இதை நீங்கள் மென்மேலும் நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும். தோழர் ஆதவன் டிப்சனி அவர்களும் சம்சுத்தீன் ஹீரா அவர்களும் சொல்லிய அந்த செய்தி, அதே போல நம்மளுக்கு பேராசிரியர் அவர்கள் சொல்லிய ஒவ்வொரு செய்திகளும் ஒவ்வொரு வார்த்தைகளும் வந்து பாராட்டிய வாழ்த்துரையாற்றிய ஒவ்வொருத்தரும் சொல்லிய ஒவ்வொரு செய்திகளும் ஒவ்வொரு கோணத்தில் உங்களுக்கு 1000 கருப்பொருள்களை அது வைத்திருக்கும். அதுதான் நம்ம ஹீரா அவர்கள் சொல்லி காட்டின எழுத்தாளன் என்பவன் யாரும் பார்க்காத கோணத்திலிருந்து பார்ப்பவன், யாரும் எழுதாத விஷயங்களை எழுதுபவன், யாரும் தொடாத விஷயங்களை பேசா பொருளை பேச துணிந்தேன் என்கின்ற மார்க்ஸ் சாருடைய புத்தக தலைப்பு போல பேசா பொருளை பேச துணிகிற ஒரு மனசாட்சியுள்ள ஜீவன் தான் எழுத்தாளன், எழுத்தாளன், எழுத்தாளன். அப்படிப்பட்ட மனசாட்சி உள்ள ஜீவனாக நாம் தொடர்ந்து பயணிப்போம். ஒருவருக்கொருவர் இணங்கி ஒரு தளமாக நாம் இணைந்து செயல்படுவோம். இது நாளைக்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்றை நாளைய தலைமுறையிடத்தில் எத்தனை AI வந்தாலும், எத்தனை இன்டர்நெட் வந்தாலும், எத்தனை கிண்டில் வந்தாலும் புத்தகம் ஏற்படுத்துகிற அந்த மாற்றத்தை எவராலும் தடுக்க முடியாது, தடுக்க முடியாது என்பதை மனதில் கொண்டு இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் SDPI கட்சியின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டு கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பேரும் ஒரு பார்வை மாற்றத்திற்கான பார்வையாளர்கள் அல்ல, ஒவ்வொருவரும் பங்காளரே பங்காளர் என்று கூடி மிகச்சிறப்பான நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிற நமது தீன் சார் அவர்களுக்கும் ரியாஸ் அகமது இந்த நிகழ்ச்சிக்கு இன்னும் ஒரு ஆதாரபூர்வமான காரணம் என்று சொன்னால் நம்ம சம்சுத்தீன் அவர்கள், அதுபோல பலரும் இருக்கிறார்கள். ஆனால் இந்த மூன்று பேரும் இதற்காக வேண்டி எல்லா விதத்திலும் முயற்சி எடுத்தவர்கள். அவருடைய நல்ல நோக்கங்களை இறைவன் அங்கீகரிக்க வேண்டும், இந்த சமூகத்திலே நல்லதொரு மாற்றம் மலர வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒருவரை நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
சும்மா ஒரே ஒரு எழுத்தாளரை கௌரவிப்பது விடுபட்டுள்ளது. இப்போது அவர்களையும் இப்போது மேடையில் நாம் கௌரவிக்க உள்ளோம்.